நம.
ஓம் நமச்சிவாய சிவாய நம.
திருச்சிற்றம்பலம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம் சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம.
திருச்சிற்றம்பலம் சிவாய நம.
உடச்சிக்கலாம். அப்படியே காட்டு, கீழே காட்டு.
ம் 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 தத்து தத்து.
இங்கே பாரு, தேங்காய் காட்டு. தெரியுதா தேங்காய்? செம்ம முத்தலாக இருக்குப்பா. அவ்வளோதான். ஆராதனை எல்லாருமே பண்ணுங்கப்பா. அற்புதமான இந்த மகா சிவராத்திரி நம்ம ஒரு பத்து பேராவது சேர்ந்துருக்காங்க, பெரிய விஷயம். இப்படி ஒரு அற்புதமான மகா சிவராத்திரி, ஈசனை வழிபடுவது, ஈசனை நோக்குவது, பார்க்குவது ஒவ்வொரு மனித உடல்லையும் கொடுத்துருக்காங்க. மனிதன் உள்ள உடலில் இருக்கிற இறைவன் தான் இருக்கிறார். கடவுள் உள்கடை அப்படின்ட்டு இருக்கார். அதை எட்டு சக்கரங்களை இயக்கி வெளியே போனாக்கா அங்கே இறைவன் தொடர்பில் இருக்கிறார். அதை பார்க்கலாம், நம்ம அவரை தரிசனம் பண்ணலாம், உணரலாம். இப்படி பெரிய விஷயம் வந்து நம்ம உடம்புல வச்சுருக்காங்க, மனிதனுக்கு மட்டும் தான் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இந்த மகா சிவராத்திரிக்கு இறைவன் படைத்த அனைத்து உயிர்களும் இறைவன் இருக்கிறாரு. உயிர் இல்லாத பொருள் அவன் இருக்கிறாரு. நம்ம வாயிற வரைக்கும் அதெல்லாம் பயன்படுத்திக்கிறோம். அதுதான் கான்செப்டு. நம்ம விலகிட்டமாக உடல் உயிர் மனம் தனித்தனியாக பிரிஞ்சு வெளியே போயிடும். அது வரைக்குமாவது சிவத்தை சிந்தனை பண்ணுங்கன்னு பிரிவு கொடுத்துக்கிறாரு. அவர் இந்த உடல்லையே மறைஞ்சுன்னு இருக்காரு. ஆழமாக போனால் போய் தேடினால் அகப்படுவார். பெரிய விஷயம். அதான் ஈசன். அதை அந்த லிங்க ரூபம் வந்து வெளியே வச்சுருக்காங்க. இந்த வழிபாடுக்கு இந்த வழிபாட்டுக்கு வெளியே வச்சு நம்ம வணங்குறோம். உள்ளவே கட்டாத லிங்கம்னு ஒன்று இருக்குதுன்னு பட்டினத்தார் ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கிறார். கட்டாத லிங்கம், எட்டாத வெட்டாத சக்கரம், எரியாத தீர்த்தம், ஒருவருக்கும் எட்டாத புஷ்பம், கருத்தினில் காணே, ஒருவருக்கும் புரியாத பூசை என்றோ என் குருநாதர் மொழிந்தது இதுவேன்னு ரொம்ப அற்புதமான வார்த்தை. அந்த ஞான உபதேசமே அந்த அஞ்சு பொருள் தான். கட்டாத லிங்கம், வெட்டாத சக்கரம்னு நீங்கள் உங்கள் உடலில் கண்டுபிடிச்சிங்கனாவே ஈசனை பார்க்கலாம், அவரை தரிசனம் பண்ணலாம், உணரலாம். அப்படி ஒரு அற்புதமான கான்செப்டு இந்த மகா சிவராத்திரிக்கு தெரிவிச்சுக்கின்னு இந்த சடாரண்ய சேத்திரத்தில் ஆற்காடை சுற்றி உள்ள ஏழு சித்தர்கள் தியானம் செய்த இடம் தான் பெரிய விஷயம். அதுவே எங்களுக்கு இந்த ஆற்காட்டுக்கு வரப்பிரசாதம். ஆற்காட்டில் பிறந்த மனிதர்கள் அனைத்தும் ஒரு புனிதத்தன்மை, அற்புதமான சப்ஜெக்டு. ஏழு சித்தர்கள் மட்டும் இல்லை, சாமி சொல்லியிருக்கார் ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னே பதினெட்டு சித்தர்களும் ஆற்காடு அடுத்துள்ள ராணிப்பேட்டை நவலாத்தோப்பில் தியானம் பண்ணி முப்பு முடித்து பெரிய மருந்தாக எடுத்துன்னு போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. இருக்கலாம், நமக்கு வேண்டாம். பட்டு இப்போ இருக்கிற சிந்தனையில் ஏழு சித்தர்கள் இந்த சடாரண்ய சேத்திரம் இறைவனை வழிப ஈசனை வழிபடுவதற்கு கட்டி தியானமான இடத்துக்கு நாம் போய் தரிசனம் பண்ணலாம். வருஷம் வருஷமாக நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக போகிறோம். இந்த ருத்ராட்ச மணி நாங்கள் ஒரு ரெண்டு ஆண்டுகளாக தான் கொடுத்துன்னு இருக்கோம். ஆயிரத்தி எட்டு மணி சிவ சிவபக்தர்களுக்கும் சிவனடியார்கள் ஆலயத்தில் வரும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் கொடுத்து உதவுறோம். அது இல்லாமல் நம்ம பாஸ்கர் ஐயா வர்ம சிகிச்சை வைத்தியர் சென்னை கே கே நகர்லேருந்து வந்திருக்காரு இந்த சடாரண்ய சேத்திரத்துக்கு போகிறதுக்கு. அது இல்லாமல் நம்ம எளிமையான இந்த மாயா சித்தா கிளினிக் வர்ம வைத்திய சிகிச்சை மையத்தில் இந்த எளிமையான சிவ பூஜையில் கலந்துக்கின்னு சிறப்பிக்கிறாரு. அவருக்கு ஒரு நன்றி. நம்ம குட்டி அண்ணா வந்திருக்காரு, அவருக்கு ஒரு நன்றி. நம்ம ஐயா வந்திருக்காரு, நன்றி. நம்ம கிருஷ்ணமூர்த்தி, நம்ம வெங்கட்ராமன், நம்ம குட்டி என்கின்ற
செல்வகுமார்
செல்வகுமார் ஐயாவுக்கும் நன்றி. எல்லாருக்கும் மகாசிவராத்திரி வாழ்த்துக்களை தெரிவிக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் சிவாய நம. எல்லாருக்குமே சிவம் இருக்கு. சிவாய நம.
சிவாய நம, சிவாய நம,
சிவாய நம, சிவாய நம,
சிவாய
சிவாய நம.
சிவாய நம.
திருச்சிற்றம்பலம் சிவாய நம,
ஓம் சிவாய நம, ஓம்
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்
சிவாய நம,
சிவாய நம, ஓம்
நமச்சிவாய சிவாய நம.
நமச்சிவாய நம,
சிவாய நம.
நமச்சிவாய
நமச்சிவாயம் வாழ்க, நாதத்தால்
நீங்கள் போய் அப்படியே பூஜை பண்ணுங்க,
சிவாய
வாழ்க, நேரடி மறவா நெஞ்சத்தால் வாழ்க.
நான் எடுக்கிறேன்.
நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். சிற்றம்பலத்தரசே போற்றி.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம் நமச்சிவாய. சிவாய நம,
போ சாமி. கிருஷ்ணா போய் தீபாராதனை பண்ணு.
சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய நமச்சிவாய சிவாய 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 சிவாய.
ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம.
போப்பா, வாய் திறந்து சொல்லுங்க சுவாமி.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
ம்
திருச்சிற்றம்பலம் சிவாய நம.
போப்பா குட்டி.
சிவாய
சிவாய
சிவாய நம ஓம்
சிவாய நம, ஓம்
சிவாய நம,
சிவாய நமச்சிவாய
சிவாய நம, ஓம் சிவாய நம.
சிவாய நம.
சிவாய.
திருச்சிற்றம்பலம் சிவாய நம.